இன்றைக்கி நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்துட்டு நடந்துருச்சு தோட்டத்தில். என்னென்னா வந்துட்டு ரீசெண்டாக பீக்கங்காய் செடி வந்துட்டு போட்டிருந்தேன். அது வந்துட்டு வெண்டைக்காய் செடிக்கு பின்னாடி போட்டிருந்தேன். அது நான் என்ன நினச்சேன்னா ஹைப்ரிட் பீக்கங்காவாக இருக்கும், சரி சீக்கிரமாக காய் விட்டுரும் கொடியில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு அது சீக்கிரமாக காயே விடலை. என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வெண்டைக்காய் அந்த வெண்டைக்காய் செடியில் வந்துட்டு வெண்டைக்காய் செடியும் போட்டு அமுத்திருச்சு. மத்தாததுக்கு என்னோடய ரோஸ் செடியும் சேர்த்து அமுத்திருச்சுங்க. சுத்தமாக உடச்சே போட்டுருச்சு. இந்த பீக்கங்காய் செடி வந்துட்டு இப்போ வரைக்கும் பூவும் வைக்கல, காயும் வைக்கல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவும் இல்லை. பேசாமல் பிடுங்கிடலாமான்னு கூட பார்த்தேன். வெண்டைக்காய் செடி நல்லா காய்ச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த வெண்டைக்காய் செடியும் வந்துட்டு முழுசாக வந்துட்டு காய்க்கிறதில்ல. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு காய்னாலும் வரும். இந்த டைம் பார்த்தோன்னா வெறும் பத்து காய் கூட முழுசாக வரல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் கொடியை பார்க்கும்போது தெரிஞ்சது லைட்டாக வந்துட்டு அங்கங்கே பூவோ பிஞ்சு வைக்கிற மாதிரி ஒரு பார்த்த மாதிரி தெரிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நீங்களே பாருங்கள் என்னோடய ரோஸ் செடியெல்லாம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்ட்டு. சுத்தமாக வந்துட்டு அப்படியே உடச்சே விட்டுருச்சு. இந்த பாருங்கள் ரோஸ் எல்லாம் வந்துட்டு உடஞ்சி தொங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சரி இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கி விட்டுட்டு மஞ்சள் காட்டு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு இது என்னடா இது மஞ்சள் காட்டை புதுசாக சிவப்பு கலரில் பூ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு இது என்ன பூன்னு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.